ஃபர்ஸ்ட் வந்து Anshitha அவர்களுக்கு வந்து வாழ்த்துக்கள். என்ன அப்படின்னா இன்னைக்கு கூட வந்து அவங்களுடைய போஸ்ட் வந்து அவ்வளவு தூரம் கான்ஃபிடென்டா இருந்தது. நம்ம நம்மளுடைய ஒர்க் மேல நம்பிக்கையை வச்சா எல்லாமே தானா நடக்கும் அப்படின்னு ஒரு ஒரு குவாட் மாதிரி ஒன்று போட்டிருந்தாங்க அவங்களோட ஸ்டோரியில. அது வந்து நான் கேள்விப்பட்ட வரைக்கும் கடினமான உழைப்பு வந்து அவங்க நடன பயிற்சியில போட்டிருக்காங்க. அவங்களும் சரி, அவங்களுடைய டீம், இந்த ஜோடி ஆயுரடி டீம், அவங்க அவங்களுடைய பேர் சுந்தர், சாண்டி சுந்தர் அவர்களுமே சரி, ஹார்ட் ஒர்க் ஃபுல்லாக ஹார்ட் ஒர்க் அண்ட் டெடிகேஷன் பண்ணியிருக்காங்க. அந்த ப்ராசஸ் மேலே அவ்வளவு நம்பிக்கையாக இருக்காங்க. இதுதான் எங்களுக்கு வேணும். கண்டிப்பாக இந்த ஜோடி ஆயுரடியை பொறுத்த வரைக்கும் Anshitha அப்படின்றவங்க வந்து இந்த நிகழ்ச்சி, இந்த ஜோடி ஆயுரடி நிகழ்ச்சிக்கு வந்து பெரியதொரு டிஆர்பி மேக்கர், சரிங்களா? Anshitha அப்படின்னு ஒரு பேரை போட்டு அவங்களுடைய முகத்தை தம்ப்நெயில்ல வச்சாலே அந்த வீடியோ வந்து மூணு லட்சம், அஞ்சு லட்சம், ஒன் மில்லியன் அப்படின்னு வியூ அடிக்குது, சரியா? ஸோ ஒரு ஒரு ஆர்டிஸ்டோட வேல்யூ வந்து ஒரு நபரை நம்ம ஒரு படத்துலையோ ஒரு ஷார்ட் ஃபிலிம்லையோ ஒரு பாட்டுலையோ ஒரு ஷோலையோ நம்ம போடுறோம் அப்படின்னா அந்த நபருக்காக கூட்டம் வந்து வரணும். அது எந்த கூட்டம் வர்றதுன்றது நாலாவது அஞ்சாவது விடயம் தான். ஒன்று பிடிச்சி இன்னொன்று பிடிக்காம, ஒன்று பாராட்ட இன்னொன்று கழுவி ஊத்த, ஆனா வர்றது கூட்டம் தான். அதுதான் பிஸ்னஸ். ஸோ எல்லாமே பிஸ்னஸ் தான். பிக் பாஸ்ல இருந்து எல்லாமே பிஸ்னஸ் தான். அதுல முக்கியமா ரியாலிட்டி டிவி ஷோ அப்படின்னு அது வேணும், அந்த ஒரு ஸ்டார் ஃபிஷ்ன்றது வேணும். இந்த ஜோடி ஆயுரடியில வந்து biggest the biggest star fish வந்து Anshitha அவர்கள். அது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதே நேரத்தில் அந்த வேல்யூ வந்து அவங்க வந்து ஹார்ட் ஒர்க் போடக்குள்ள, டெடிகேஷன் டெடிகேஷன் ஒரு விடயத்தை பண்ணக்குள்ள அது இன்னும் எங்கேயோ கொண்டு போகும், சரிங்களா? கண்டிப்பா இந்த ஜோடி ஆயுரடி பிக் பாஸ் இந்த ஜோடி வரலாற்றுல பிக் பாஸ் ஜோடி நம்பர் ஒன்னா இருக்கட்டும், பிபி ஜோடிகளா இருக்கட்டும், ஜோடி ஆயுரடி சீசன் ஒன்னா இருக்கட்டும், இது எல்லாத்தையும் கம்பேர் பண்ணிக்குள்ள அமீர் பாவனி சீசன் தான் சூப்பர் டூப்பர் ஹிட். அதுக்கு காரணம் அமீர் அண்ட் பாவனி அவங்களுடைய ஃபேன் பேஸ். அந்த ஃபர்ஸ்ட் வந்து அந்த ரெண்டு பேருக்குமே ஃபேன்ஸ் வந்து எக்கச்சக்கமா இருந்தது. ரெண்டு பேரையுமே கொண்டாடுற ஃபேன்ஸ் வந்து அதை விட அதிகமான எக்கச்சக்கமா இருந்தது. ஏன்னா அமீர் பாவனியை பார்க்கக்குள்ள பல மக்கள் அவங்களுடைய வாழ்க்கையில கடந்து வந்த தருணங்கள், இல்ல வாழ்ந்து கொண்டிருக்கிற தருணங்கள், இல்ல வாழ ஆசைப்படுற தருணங்கள் அப்படின்னு பல விடயங்களை அமீர் பாவனி விடயத்துல வந்து பார்த்தாங்க. அப்ப அது மக்களும் அப்படி கனெக்ட் ஆச்சு. அதே நேரத்துல பாவனி அவர்களுக்கு இருந்த ஒரு நெகட்டிவிட்டி, அப்ப அமீர் அப்படின்னு ஒருத்தர் வந்து ஒரு வாழ்க்கையில வர்றாங்க, அப்ப பாவனிக்கு டான்ஸ் தெரியாது, அமீருக்கு நல்லா டான்ஸ் தெரியும், ஸோ எப்படி இந்த ஜோடி போக போகுது அப்படின்றக்குள்ள ஒவ்வொரு எபிசோடுமே வந்து அப்படி ஒரு அந்த அந்த வாழ்க்கையில டச் ஆச்சு. அதனாலே அந்த சீசன் அவ்வளவு ஹிட் ஆச்சு, அவங்களும் டைட்டில் அடிச்சாச்சு, சரிங்களா? ஸோ அப்போ அதே எக்ஸ்பெக்டேஷன், அதை விட அதிகமான எக்ஸ்பெக்டேஷன் இந்த ஜோடி ஆயுரடி சீசன் டூல Anshitha அவர்களுக்கும் சாண்டி சுந்தர் அவர்களுக்கும் இருக்கு, சரிங்களா? அது சில விடயங்கள் தானா கடவுளா கிரியேட் பண்ணுவாரு. எனக்கு தெரிஞ்சு விஜய் டிவிக்கு இந்த ஜோடி ஆயுரெடி சீசன் டூக்கு கிடைத்த ஒரு டைமண்ட் தான் Anshitha, அப்புறம் அவங்களுடைய பேர் சாண்டி சுந்தர். இந்த ரெண்டு பேருமே வந்து கண்டிப்பா இந்த ஷோவோட டிஆர்பி எங்கேயோ கொண்டு போவாங்க அப்படி என்பது என்னுடைய அசைக்க முடியாத நம்பிக்கை. சரிங்களா? விடாமுயற்சி விஸ்வரூப வெற்றி. ஸோ இது ஒரு விடயம். இதை சொல்லிக்கிட்டு நம்ம வீடியோக்குள்ள போகலாம். இன்னைக்கு வந்து நேற்று Anshitha அவர்களும் சரி, பல மீடியா நண்பர்களுமே சரி, we are the boys gang இருக்காங்கல்ல, கவின் அவர்கள், சாண்டி அவர்கள், லாஸ்லி அவர்கள், தர்ஷன் முகின், இந்த அஞ்சு பேரோட போட்டோ. அதுக்கப்புறம் பிடித்த கேங் அப்படின்னா நம்ம சீசன் எட்டோட பிரியாணி கேங் அப்படின்னு சொல்லலாம். Anshitha அவர்கள், Vishal அவர்கள், அருண் அவர்கள், ஜெஃப்ரி அவர்கள், அப்புறம் சத்யா அவர்கள். ஸோ இந்த நபர்களை பிடித்த நபர்கள் அப்படின்னு Anshitha அவர்கள் பல மக்கள் ஷேர் பண்ண போஸ்ட், எடிட் பண்ண போஸ்ட், வீடியோ, பல பேரோட கொமெண்டை வந்து போட்டிருந்தாங்க. இந்த விடயம் வந்து நான் ஒரு மூணு நாளைக்கு முதலே வந்து நான் சொல்லியிருப்பேன், கவின் லாஸ்லியாவோட வந்து நம்மளுடைய Vishal அவர்கள், Anshitha அவர்கள், அதை அவங்கள வந்து மக்கள் அப்படி பார்க்குறாங்க அப்படின்னு. அது நாளுக்கு நாள் வந்து இப்போ அந்த கேங் we are the boys கேங்கை replacement பண்ற மாதிரியே இந்த பிரியாணி கேங்கை மக்கள் கொண்டாடுறது வந்து சிறப்பாக இருக்கு. சிம்பிள் மக்களே, சில பேரை பார்த்தோன்னு பிடிக்கும், சில பேரை பார்க்க பார்க்க தான் பிடிக்கும். எனக்கும் அந்த ஒரு ஃபீல் ஒன்று வந்துச்சு. பிக் பாஸ் நடக்கக்குள்ள ஓகே, நம்மளுடைய ஃபோக்கஸ் வந்து வேற. ஆனால் பிக் பாஸ் முடிஞ்சதுக்கப்புறம் வந்து கண்டிப்பா இந்த டீம் வந்து பல மக்களுக்கு பிடிக்கிற மாதிரி நமக்கும் வந்து அது பிடிச்சிருக்கு. சரிங்களா? ஏன்னா அவங்க எந்த தப்புமே பண்ணல, நல்லதான் பண்ணியிருக்காங்க. ஒருத்தன் கூட கூட இருந்து அவனை நல்லா யூஸ் பண்ணி அவன், அதாவது நான் இந்த கோவா கேங்கை தான் சொல்றேன், ஜெஃப்ரியை நல்லா சௌந்தர்யா யூஸ் பண்ணிக்கிட்டாங்க, ஜாக்லின் நல்லா யூஸ் பண்ணிக்கிட்டாங்க, ஈவன் ராயன் கூட வந்து அதுல வந்து கோவா கேங் அப்படின்னு வந்து பண்ணாரு. பட் இந்த ஜாக்லின் அண்ட் சௌந்தர்யா தான் அதிகம். ஆனா வெளியில வந்ததுக்கு அப்புறம் அவன் தேவையில்லையே, ஏன் தேவையில்லை, அவன் கிட்ட கார் இருக்கா, பைக் இருக்கா, ஒண்ணுமே இல்லைல்ல. ஸோ கட் பண்ணியாச்சு. ஸோ அப்போ இப்போ கோவா கேங் அப்படின்னா அந்த மூணு பேர் தான், சௌந்தர்யா, ஜாக்லின், அந்த ராயன் அப்படின்றவங்க கார்ல சுத்துறது, பெரிய பெரிய ஹோட்டலுக்கு போறது, பத்தாயிரம் பதினையாயிரம் அப்படின்னு அந்த ஒரு வீடியோ கேம் ஏதோ ஏதோ ஒன்று, ஏதோ மால் ஒன்று, அதுல போய் வந்து இந்த வீடியோ போடுறதுக்கு கேமர்ஸ் விளையாடுறதுக்கு போறதுக்கு என்னது இவர். பட் நான் சொல்றேன் அவங்களோட இது வந்து வேற. இப்ப முத்துக்குமாரன் அவர்கள் வந்து கோயிலுக்கு போனாரு, காலேஜுக்கு போனாரு, சீஃப் கெஸ்டா போனாரு. அது வந்து ஒரு பாடம் பல பேருக்கு. இங்கால Vishal அவர்கள், Anshitha அவர்கள் ஹார்ட் ஒர்க் அண்ட் டெடிகேஷன், அவங்க அவங்களுடைய துறையில் அடுத்த கட்டத்துக்கு போராடி கொண்டிருக்காங்க. இங்கால ஜெஃப்ரி, சத்யா, அருண் அவர்கள் வந்து அதே மாதிரி போராடி கொண்டிருக்காங்க. அப்ப அந்த வித்தியாசம் இருக்கு, அந்த டிஃபரெண்ட் இருக்கு. பட் அந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ள ஜெஃப்ரி என்றவன் தேவைப்பட்டான் பல பேருக்கு. ஆனா பிக் பாஸ் முடிஞ்சோன்னா அவன் தேவையில்லை. ஸோ இதுதான் டிஃபரெண்ட். ஸோ எப்படி பார்த்தாலும், எல்லா ரீதியில பார்த்தாலும் Anshitha அவர்களும் சரி, Vishal அவர்களும் சரி, இந்த இந்த கோவா கேங்கோட கம்பேர் பண்ணிக்குள்ள சௌந்தர்யா, ஜாக்லின்னு இவங்களோட எல்லாம் கம்பேர் பண்ணிக்குள்ள எவ்வளவோ தரமானவர்கள். சரிங்களா? சரி, இது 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 வந்து உண்மை. சில வேளை உண்மை கசக்குத்தான் செய்யும். ஆனால் அதை நம்ம பல தடவை பேசித்தான் ஆகணும். இதெல்லாம் நான் திரும்ப திரும்ப பேச காரணம், சில மக்கள் வந்து அந்த ஹேட்ரேட் பண்றாங்கல்ல, நேற்று போட்ட வீடியோக்களை சில ஹேட்ரேட் வந்தது. அவங்க ஹேட்ரேட் பண்ண பண்ண நம்ம பேசிக்கிட்டு தான் இருப்போம். சரிங்களா? ஸோ இப்படி இருக்கக்குள்ள மக்களுக்கு வந்து இப்போ வந்து இந்த உண்மை வந்து புரிய ஆரம்பிச்சிருக்கு. அதனாலேயே ஸோ சீசன் த்ரீல எப்படி ஷோ முடிஞ்சதுக்கு அப்புறம் we are the பாய்ஸை பல மக்கள் கொண்டாடினார்கள், அவங்கள வரவேற்றார்கள், அவங்கள திரும்ப பார்க்க முடியாதா அப்படின்னு ஒரு ஏக்கம் மக்களுக்கு எப்படி இருந்ததோ அதே போலதான் இந்த Bigg Boss eight Tamil முடிந்ததுக்கு அப்புறம் அந்த சீசன் நடக்கக்குள்ள இந்த கேங்கை கொண்டாடாதவர்கள் கூட, கொண்டாடாத கொண்டாட தவறினவர்கள் கூட இது முடிஞ்சதுக்கு அப்புறம் அந்த உண்மையை புரிஞ்சுக்கிட்டு அந்த வேல்யூவை புரிஞ்சு புரிஞ்சுக்கிட்டு அந்த வீடியோக்களை எடிட் பண்றது, வீடியோக்களை ஷேர் பண்றது, அதன் மூலம் ரசிக்கிறது அப்படின்னான விடயங்கள் அதிகமா இருக்கு. இதுதான் Anshitha அவர்களுக்கும் சரி, Vishal அவர்களுக்கும் சரி, சத்யா, அருண், ஜெஃப்ரி அவர்களுக்கும் சரி கிடைத்த வெற்றி. சரிங்களா? இது வந்து இப்போ சோசியல் மீடியால நடந்து கொண்டிருக்க விடயம், பல மக்கள் ஷேர் பண்ணி கொண்டிருக்க விடயம். அதை நான் ஹாப்பியா பெருமையா நான் சொல்லிக்கிறேன். சரிங்களா? அடுத்தது வந்து திரும்பவும் ஒரு ஒரே ஒரு விடயம் நம்ம சொல்லிக்கிறது கேள்விப்பட்டது என்னன்னா, இப்போ வரைக்கும் Bigg Boss eight தமிழுக்குள்ள போன போட்டியாளர்கள்ல தொடர்ந்து பேக் டு பேக் நிறைய விடயங்கள் வர இருக்கு, பிஸியா இருக்காங்க அப்படின்னா Vishal, Anshitha, ஜெஃப்ரி கூட வந்து சேதுவண்ணாடு ஒரு படம் அப்படின்ற மாதிரி சில அப்டேட் வருது. வந்ததுக்கப்புறம் அதை பற்றி பேசலாம். சத்யா அவர்கள் கூட நிறைய காலேஜுக்கு சீஃப் கெஸ்டா போறாரு, அவருடைய படத்தோட அப்டேட்டும் வர இருக்கு அப்படின்னு கேள்விப்பட்டேன். அருண் அவர்கள் ஆல்சோ வந்து ஒரு கதையில வந்து மும்முரமா இருக்கார் அப்படின்னு. சீசன் த்ரீ டைம்ல எப்படி அந்த we are the boys gang, Losliya அவர்கள், கவின் அவர்கள், சாண்டி அவர்கள், அங்கால தர்ஷின், முகின், இவங்க அந்த ஷோ முடிஞ்சதுக்கு அப்புறம் பெரிய திரைக்கு போய் இல்ல சின்ன திரையிலேயே இப்ப சாண்டியெல்லாம் நிறைய படங்களுக்கு கொரியோகிராஃபி பண்ணாரு. எப்படி அவங்க அடுத்த ஸ்டெப்புக்கு போனாங்களோ, வாழ்க்கையில அடுத்த இடத்துக்கு போனாங்களோ, இந்த சீசன் எட்டுல அப்படி உச்சத்துக்கு போக போறது இந்த இந்த கேங் தான். சரிங்களா? எழுதி வச்சுக்கொள்ளுங்க, மார்க் my words. சரிங்களா? ஸோ இது வந்து நேற்று நடந்த சில விடயங்கள், இப்போ சோசியல் மீடியாவில் நடக்கிற சில விடயங்களோட ஒரு தொகுப்பு. நீங்க உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்க. மரண வெயிட்டிங் மக்களே, ஜோடி ஆயுரடிக்கு நன்றி.